Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து புளி உப்புமாங்க பண்ணுறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உளுந்து, கடலை பருப்புங்க இதுக்கு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வறுக்க விட்டு, வறுபட விட்டு கொஞ்சம் பெருங்காயமும் போடணுங்க. போட்டுடலாம். இந்த அளவு பெருங்காயம் போட்டுக்கணுங்க. போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பெருங்காயம் போட்டுக்கணுங்க. பெருங்காயம் சேர்த்து இதை வதக்கிக்கணும் நல்லா. இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. பெருங்காயமும் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதாங்க. ஒரு டம்ளருக்கு நொய்யின்னா ஒரு டம்ளர் நொய் எடுத்துக்கணும், பச்சரிசி நொய்யுங்க. அதுக்கு 2.5 டம்ளர் தண்ணி அளவுங்க. நான் அந்த மாதிரி அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ மிளகா காரத்துக்கு போட்டாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டு கொதிக்க வைக்கணுங்க. மஞ்சத்தூளும் இப்பயே போட்டுடணும். ஏன்னா அப்போ தான் பச்சை வாடை போகும். மஞ்சத்தூளும் போட்டுடணும். உப்பும் கொதிக்கணும். புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்குங்க. அதையும் இப்போ கொதி வரும்போது கொஞ்சம் நல்லா இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் வெந்த உடனே கொஞ்சம் பருப்பெல்லாம் வேகட்டுங்க. நல்லா கொதி வர விட்டு கடைசியாக புளியும் ஊற்றி கொஞ்சம் புளியும் கொதிக்கணுங்க. பாருங்க, நல்லா கொதி வரல, இன்னும் கொதிக்கணும். நல்லா கொதிக்கணுங்க. அந்த கொதிச்சாதான் உப்பு போட்டேன் தேவையான அளவு. நல்லா கொதி வந்தால் தாங்க நமக்கு அந்த காரம் இறங்கும். காரம் இறங்குனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி, காரம், உப்பு சூப்பராக இருக்குங்க உப்புமா. இப்போது நம்ம மஞ்சத்தூள் போடணுங்க. கொஞ்சம் கூட போட்டால் தாங்க அது நல்லாயிருக்கும். உடம்புக்கும் கொஞ்சம் நல்லது, புண்ணு ஆற்றும். கொஞ்சம் கூட தான் போடுவேன். கலராகவும் இருக்குங்க பார்க்க, நல்லா எல்லோயிஷாக இருக்கும். மஞ்சத்தூளும் போட்டேங்க. நல்லா இப்போ உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, பெருங்காயம் எல்லாம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மூடி போட்டுடணும். மூடி போட்டு நல்லா கொதி வர விட்டு நொய்யை வந்து களைஞ்சி ஊற வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஊறுனா சீக்கிரம் ரெடியாகும். அதை போடணும். களைஞ்சி ஒரு 10 நிமிஷம் நொய்யை ஊற வச்சுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச புளித்தண்ணி ஊற்றிக்கணுங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் அந்த புளித்தண்ணியை தேவைக்கு ஏற்ற ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு இப்போ கையோட அரிசியும் போட்டுடலாங்க. நல்லா கொதி வந்திருக்கு வாசி. இந்த வேகும் போதே அதை பச்சை வாடை போயிடும். புளியில் உள்ள பச்சை வாடை போயிடும். இந்த ஊற வச்ச நொய் அரிசி போடுறேங்க. பச்சரிசி தான், பச்சரிசி தாங்க நல்லாயிருக்கும் இதுக்கு. பச்சரிசியை போடுங்க, சூப்பராக இருக்குங்க உப்புமா. அது இப்போ காலம்பரை செஞ்சுட்டு நைட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கா சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா சாகி ஊறி போய் இது சூப்பராக இருக்கும். புளிப்பு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடும் போதும் நல்லாயிருக்குங்க. ஆறியும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இது ஓயாத கேட்பாங்க எங்கள் பசங்க. பொண்ணு 2 பொண்ணும் கேட்குங்க. நொய் உப்புமானா ரொம்ப ஃபேவரட் அவங்களுக்கு. அதனால் ஓயாத நொய் உப்புமா நொய் உப்புமா தான்.
இப்போ போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருணுங்க. நல்லா கலரி விட்டுருணும். இது நல்லா வேகணுங்க. நல்லா திருப்பி நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இந்தமாரி தட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா உள்ளே புழுங்கி வெந்துருங்க. வேக விட்டு பார்க்கலாம். புளி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. உப்பு காரம் புளிப்பு சூப்பரே, அந்த வாசனையே நல்லா ஃப்ளேவரே நல்லாயிருக்குங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தண்ணி கொதிக்கும் போதே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உப்புமா வேகும் போதும் நல்லாயிருக்கும். அவசியம் செஞ்சு பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.